Hi friends, welcome to Nivi Land Promoters. இப்போ நம்ம நாகர்கோவில் அடுத்து கோணத்தில் ஒரு அழகான 10 சென்ட் வீட்டுமனை மிக குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்கு. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுவரை நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணி ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் போடக்கூடிய வீடியோலாம் நம்ம உடனே பார்த்துக்கிடலாம். அந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். யாருக்கா ஒரு ஆளுக்கு பயனுள்ளதாக அமையட்டும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இடம் வந்து நாகர்கோவில் அடுத்துள்ள கோணத்தில் மிக குறைந்த விலையில் ஒரு 10 சென்ட் இடம் விற்பனைக்கு வந்துள்ளது. நம்ம பார்த்துட்டு இருக்கோம்ல, இந்த இடம் தான். இந்த வெள்ளையாக தெரியக்கூடிய இந்த மண் இடம் அவ்வளோமே ரோடு தான். ஃப்ரண்டேஜ் ரோடே 50 அடி வீதி ரோட்டில் இந்த 10 சென்ட் இடம். என்ன பார்த்தீங்களா, 50 அடி வீதி ரோட்டில் தான் இந்த 10 சென்ட் இடம் நம்மளுக்கு மிக குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு அழகான இடம், கோணத்தில் அழகான இடம், மிக குறைந்த விலை. என்ன பில்லு மாதிரி தெரியல, இதுதான் நம்ம விற்பனைக்கு வந்திருக்கோம். ரெண்டு பக்க பாதை வசதி, ஒரு பக்கம் 50 அடி, ஒரு பக்கம் 12 அடி பாதை வசதியில் தான் இந்த 10 சென்ட் இடம் மிக குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்கு. யாருக்காவது இந்த இடம் பார்க்கணும் அப்படின்னா அந்த ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அவங்க இடம் கூட்டிட்டு போய் காணிப்பாங்க. இடம் பற்றின டீட்டெயில்ஸ் வேணுனாலும் அவங்க சொல்லுவாங்க. என்ன இருக்குல்ல, இந்த கல்லிருந்து நேராக அங்கே ஒரு மஞ்சள் கல் தெரிய பாருங்க, அது வர 10 சென்ட் இடம். அழகான இடம், மிக குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்கு. யாருக்காவது ஏதாவது தேவைன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணி. நல்ல தண்ணி செழிப்பான இடம், அழகான இடம், மிக பிரம்மாண்டமான இடம். இவ்வளோ மிக குறைந்த விலையில் இடம் வேறு எங்கேயுமே கிடையாது. அவ்வளோ குறைஞ்ச விலை. ஒரு சென்ட்டுக்கு அவங்க 9 லட்ச ரூபா கேட்காங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி வேணாலும் பேசிக்கிடலாம். அழகான இடம். யாருக்காவது தேவைன்னா நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். அவங்க உங்களுக்கு பேசி கம்மி பண்ணி வேணாலும் பேசி முடிச்சு தருவாங்க. ஒரு சென்ட்டுக்கு விலை 9 லட்ச ரூபா கேட்காங்க. 10 சென்ட்டு சதுரமாக அழகாக கிடக்கு. ரெண்டு பக்கம் பாதை வசதியோடி கோணத்தில் தான் இருக்குது. நாகர்கோவில் பக்கத்தில் உள்ள கோணத்தில் அழகான இடம். ஃப்ரண்டு ரோடு வசதி, அழகான இடம், நல்ல தண்ணி செழிப்பான இடம். சிஎம்சி ஸ்கூலுக்கு பின்னால் தான் இந்த பிளாட் இருக்குது. கொஞ்சம் சிஎம்சி ஸ்கூல் தாண்டி கொஞ்சம் பின்பக்கம் அந்த ஏரியாவில் தான் இந்த பிளாட் இருக்குது. யாருக்கா தேவைன்னா அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். பார்த்தீங்களா, மிக பிரம்மாண்டமான இடம். Okay, thank you.